சார் இங்கே சார்.
சரிங்க.
என்னடா நீ ஜூம் போ.
Sir, sign sir.
Slow கொஞ்சம் வழி விடுறாங்க. Slow.
Okay, எடுத்துக்கலாம்.
Okay sir.
எடுத்து எடுத்துக்கலாம்.
ஓகே சார், நீங்கள் சைன் பண்ணுங்க.
கொஞ்சம் எடுத்துக்கங்க, எடுத்துக்கங்க.
Okay sir.
Sir sir.
Sir.
Okay,
Thank you sir.
thank you, thank you. ஒரு
என்னதான்?
எடுத்துட்டியா?
Introduction மட்டும் சார், வேறு எதுவும் வேண்டாம் சார்.
ஒரு நிமிஷம் முடிச்சிடலாம். காவல்துறையில் இருக்கிற அனைவருக்கும்
கொஞ்சம் பின்னாடி.
என்னுடைய வணக்கங்கள். இன்று வேலூர் சரகத்தினுடைய டிஐஜியாக பொறுப்பேற்றுள்ளேன். நான் ரெண்டாயிரத்தி ஒம்பது இந்தியன் போலீஸ் சர்வீஸ் பேட்ச் சேர்ந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர். இதுக்கு முன்னாடி தஞ்சாவூர், கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், கியூ பிரான்ச் இந்த மாதிரியான பல இடங்களில் பணி செய்துவிட்டு சமீபத்தில் இப்போ சென்னை பெருநகர காவல்துறையிலேருந்து மாற்றலாகி இப்போது வேலூர் சரக டிஐஜியாக பொறுப்பேற்றுள்ளேன். இதில் நாலு மாவட்டங்கள் என்னுடைய கண்ட்ரோல் கீழ் வருது. இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இங்கே இருக்கக்கூடிய காவல் ஆளுநர்களுக்கு உள்ள அவங்களுக்கு அவங்களுடைய பணிகளை செய்யும் விதமாக அவங்கள வந்து எம்பவர் பண்ணுறது, அவங்களை ஃபெசிலிட்டேட் பண்ணுறது, டிஐஜிக்கான ரோலு ஒரு தனித்துவமான ரோலு. சூப்பர்விஷன் மட்டும் இல்லாமல் அவங்கள எப்படி அவங்களுடைய பணிகளை சிவனே செய்ய வைக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய சிந்தனை அண்ட் நிலைப்பாடு. இதில் இன்னும் இந்த மாவட்டங்கள் எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணதுக்கப்புறம் எதில் என்னுடைய ப்ரைய என்னுடைய ப்ரையாரிட்டி என்னுடைய ப்ரையாரிட்டி ஆஃப் ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறது வந்து காலப்போக்கில் அவ்வப்போது என்னுடைய எஸ்பிஸ்க்கும் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய காவல் ஆளுநர்களுக்கும் தெரிவிப்பேன். போதுமா?
வேலூரில் வந்து போக்குவரத்து நிறைய பிரச்சனையாக இருக்குது.
சார் சார் இப்போ வந்து
என்னது சொல்லுங்கள்.
வேலூர், ஆமாம், வேலூர் பா வேலூர்னாவே எந்த அந்த அளவு ஒரு நல்ல ஊர் தாங்க. ஆனால் போக்குவரத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பீக் ஹவர்ஸில் கொஞ்சம் இதாக இருக்கும்.
வேலூர் பொறுத்தவரை வந்து பல முறை பல எஸ்பிகளும் சரி டிஐஜிகளும் வந்தாங்க. ஆனால் போக்குவரத்து குறித்து யாருமே சரியான முறையில் கையாளவில்லை. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த எஸ்பி வந்து ஒரு ரூட் வந்து கிரீன் சர்க்கிளில் மாற்றினார். அதனால் வந்து பல விபத்துகளாகி இது வரைக்கும் பல பேர் அதில் இறந்துட்டாங்க.
ம்
இது வரைக்கும் அந்த சிக்னல் ஏன் அதை வந்து இப்போ நீங்கள் வந்து அதை மாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குதா?
கண்டிப்பாக அதை ஸ்டடி பண்ணுறேன். வேலூர் எஸ்பி வந்திருக்காங்க, இன்றைக்கி தான் வந்து பொறுப்பேற்றிருக்கேன். நீங்கள் வந்த உடனே ஒரு போக்குவரத்து சம்மந்தமாக நீங்கள் உண்மையிலே இஷ்யூ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸ்டடி பண்ணுறோம். எது மக்களுக்கு சரி சரியாக வரும், எது மக்களுடைய பாதுகாப்புக்கு சரியாக வரும், அவங்களுடைய சௌகரியத்துக்கு சரியாக வரும் அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக அதுக்கான நடவடிக்கைகளை எடுக்க சொல்கிறேன்.
அது ஆட்டோ ராஜ்யமாக இருக்குது.
சார், வேலூரில் பார்த்தீங்கன்னா கிரைம் ரேட் அதிகமாக இருக்குது. அதாவது மர்டர்ஸு, தெஃப்ட்டு அது போல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. தொடர்ந்து வீக் வாரத்துக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு மர்டர் கண்டிப்பாக ஆகிடுது. அது குறைக்கிறதுக்கு நடவடிக்கை என்ன குறைக்கணும்?
அதுதான் இப்போ ப்ரைமரி ஒர்க்கு போலீஸ்க்கு வந்து crime prevention and law and order maintenance. Crime ப்ரிவென்ஷனில் நீங்கள் சொன்ன திருட்டு, கொள்ளை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் என்ன மாதிரி இங்கே நடக்குது, என்ன பேட்டர்ன்ஸ்னு ஸ்டடி பண்ணிவிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் எப்படி இவங்களை நடக்கிற நடக்கா வண்ணம் எப்படி தடுப்பது, அது நடந்த விஷயங்களை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்றத பற்றி நம்ம எல்லாரும் ரொம்ப விவரமாக எஸ்பிஸோட நான் ஸ்டடி பண்ணிவிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுக்கான நடவடிக்கை எடுப்பேன். அதுதான் என்னுடைய ரோலே. டெப்டி இன்ஸ்பெக்டர் ஜென்ரல்னும் போது இன்ஃபேக்ட் அவங்கள வந்து சூப்பர்வைஸ் பண்ணி அவங்களோட வேலையை எப்படி இன்னும் நல்லா செய்ய வைக்கலாம், how to, அதான் நான் சொல்லும் போதே சொன்னேன், அவங்கள எப்படி எம்பவர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ரோலு. ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த க்ரைம் ப்ரிவென்ஷனில் என்னுடைய நாட்டம் இருக்கும். அதே மாதிரி கொலையை பொறுத்த வரைக்கும் அது முக்கியமான சப்ஜெக்ட் லா அண்ட் ஆர்டரில். அது எப்படி எந்த தன்மை உள்ள கொலை அப்படிங்கிறத நம்ம ஸ்டடி பண்ணணும். இந்த நாலு மாவட்டத்தில் அது நார்மலாக நடக்கக்கூடிய குடும்ப பிரச்சனையால் நடக்குதா, இல்லை வேறு எதுவும் இஷ்யூஸ்னால நடக்குதா, இல்லை ரவுடிசத்தினால நடக்குதா, இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டடி பண்ணி ஃபஸ்ட் எஃபர்ட் will be முதல் முதல் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து அந்த law and order maintenance, crime prevention தான். அதுக்கப்புறம் தான் மற்ற ப்ரையாரிட்டிஸ் எல்லாம் எனக்கு.
சார் இப்போ இந்த அடிமட்ட
சார் சார் ராஜ்குமார் ஆ சார், இதே போல் ஆந்திராவிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தை நோக்கி நம்ம மாவட்டம் வழியாக தான் வந்து பேருந்துகளில் வந்து அதிகப்படியாக கஞ்சாவோ குட்காவோ டெய்லி குடிக்கிறாங்க. இதுக்கு நம்ம என்ன ப்ரிவென்ஷன் எடுக்க போகிறோம், எப்படி தடுத்து நிறுத்த?
போதையில்லா தமிழகம்ன்றது வந்து ஹானரபிள் சீஃப் மினிஸ்டரோட உறுதிமொழி அது. அதுக்காக ஸ்டேட்டில் எல்லா நான் இப்போ பெருநகர காவல்துறையில் இருக்கும்போது கூட அதுக்கான நிறைய எஃபர்ட் எடுத்திருந்தோம். அது வந்து ப்ரையாரிட்டி இல்லை, அது வந்து ரெகுலராக டிஐஜி ரிவ்யூ பண்ணக்கூடிய சப்ஜெக்ட். நான் ஸ்டடி பண்ணுற ஆந்திராவிலேருந்து வருது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் அதுக்கான முயற்சிகள் எடுத்து நிறைய சீஷர்ஸ் நடக்குது. நான் இங்கேயே நிறைய சீஷர்ஸ் பண்ணுறதா நியூஸ் பேப்பரில் படிச்சிருக்கேன்.
அதுதான் சார்.
அதை இன்னும் துரிதப்படுத்துவோம். ஏன் நிறைய ஸ்பெஷல் டீம்ஸ் போய் அங்கெல்லாம் போய் பிடிச்சிட்டு வராங்க. இன்றைக்கி வந்து நிறைய வெகு அளவில் குறைஞ்சிருக்கு. அதை இன்னும் எப்படி செவனே செய்கிறதுன்னு
சார், இப்போ அரசியல்வாதிகள் மற்றும் அரசோட அணுகுமுறை தேவைப்படுது ஒரு ஒரு அதிகாரிகள் நியமனத்தில் கூட. அப்படி இருக்கும்போது ஒரு அடிமட்ட காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுக்கனால அடித்தட்டு மக்களுக்கு ஒரு அணுகுமுறைக்கு யாராவது தேவைப்படுறாங்க. அப்படி இல்லாமல் நேரடியாக அந்த எஸ்ஐ, அந்த இன்ஸ்பெக்டர்ஸ் அவங்க வந்து புகாருக்கு அந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ரொம்ப தயங்குறாங்க. யாராவது ஒருத்தர் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியிருக்கு. அந்த கேரக்டர் இருந்தால் தான் அவங்கள அந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க. அது இல்லாமல் வந்து தொடர் அது அதிகாரிகள் வந்து ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அது மாற்றப்படுறதுக்கு அங்கே இருக்கிறதுக்கு சுணக்கம். ஏற்கனவே வந்து பெட்ரோல் எரித்த வழக்கில் ஒரு குற்றவாளி வந்து பெட்ரோல் எரிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அந்த எஸ்ஐ வந்து அங்கே சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காரு. அவர் மேலே வந்து S C S T commission, human rights கமிஷனில் வழக்கு இருக்குது. அது சம்மந்தமாக ஒரு டிஎஸ்பிஎஸும் அவர் பேர்லேயும் இருக்குது. ஏன்னா தொடர்ந்து அதே காவல் நிலையத்தில் தான் பணியாற்றி வராரு. அந்த ஒரு அதிகாரி மேலே வந்து ஒரு குற்ற நடவடிக்கை இருக்கும்போது அவர் அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்குது. ஆனாலும் அவங்க அங்கேயே பணியாற்றுறாங்க. இது மாதிரியான எல்லா ஸ்டேஷன்லையுமே அந்த இஷ்யூஸ் இருக்குது.
எல்லா காவல் நிலையத்துலேயும் இருக்குது சார்.
நான் ஸ்டடி பண்ணுறேன். நான் ஸ்டடி பண்ணாமல் நான் சொல்லக்கூடாது இல்லைங்களா?
ஏன்னா எல்லா காவல் நிலையத்திலையுமே எல்லாருடைய வந்து பல அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கிறாங்க.
நான் ஸ்டடி பண்ணுறேன். நீங்கள்
பர்டிகுலர்லி நீங்கள் காட்பாடி சார்.
ம் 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 இல்லை, இன்றைக்கி தான்
காட்பாடியில் பார்த்தீங்கன்னா பல நாட்களாக வந்து ப பல வருஷமாக நான் இங்கே தான் இருப்பேன், இதுக்கப்புறம் நான் என்னை யாரும் மாற்ற முடியாது, எத்தனை டிஐஜி வந்தாலும் சரி எத்தனை எஸ்பி வந்தாலும் என்னை மாற்ற முடியாதுன்றாங்க. அது எந்த நீங்கள் எப்படி என்ன
இதை இதை நான் வந்து ஸ்டடி பண்ணணும். எனக்கு செட்டில் ஆனதுக்கப்புறம் அதை ஸ்டடி பண்ணதுக்கப்புறம் அப்படி ஏதாவது லாங் ஸ்டாண்டிங் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகளை எடுத்து அவங்கவுங்களுக்கு சி ஒரே இடத்துல வேலை பார்க்கணும் அப்படிங்கிற த்ரீ இயர்ஸ்னு ஒரு நார்ம்ஸ் வச்சுருக்கோம். ஒரே இடத்துல திரும்ப திரும்ப ஒருத்தர் வேலை பார்க்குறாரு அப்படின்னா அதுக்கான ரீசன்ஸ் என்ன? நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால் அதை அட்ரஸ் பண்ணுவோம்.
சார், ஒரு அதிகாரி கோட் பண்ணுறேன்னு தப்பாக எடுத்துக்க வேணாம். முத்துசாமி சார் இருக்கும்போது எங்ககிட்ட கொஞ்சம் நல்லாவே இருந்தார், ஃப்ரீயாக இருந்தார், எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழக்கம் இருந்தது. அது மாதிரி சார் இருப்பீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் இருப்பேன். நான் வந்து இதுக்கு முன்னாடி என்னோடய ரோல் நிறைய பேரை means I always have a good relationship with media.
இல்லை சார், எஸ்பிஸோடு நின்றுச்சு. ஆனால் அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர்கிட்ட நெருக்கமாக இருக்கு.
இல்லை, அப்படி அப்படிதான் இல்லை. எதுவாக இருந்தாலும் என்னோடய ஃபோன் நம்பரே நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபோன் நம்பர் எடுத்துக்கலாம். ஃபோன் நம்பர் எடுத்து நீங்கள் எதுனாலும் என்கிட்ட பேசலாம்.
Thank you sir.
நான் ஆஃபீஸ் எப்போனாலும் நீங்கள் வரலாம். அந்த அந்த ஒரு அந்த ஒரு இணக்கம் இருக்கும்.
Number சொல்லிடுங்க sir.
என் நம்பர் எடுத்துக்கோங்க, nine double four five one
Okay sir. Sir
nine double four five one nine five nine six three nine six nine six three.
nine five nine six three sir. Thank you sir.
சரியா?
Thank you sir.
Thank you
Sir, welcome to sir.
Sir, இந்த Sir Vellore சரகத்தில் வந்து ஜமுனாமுத்தூர் மலை கிராமங்கள்ல இருந்து ஆந்திராவுக்கு வந்து செம்மரம் வெட்ட போகிறவங்களோட எண்ணிக்கை வந்து தொடர்ந்து அப்படியே தான் இருக்குது.
thank you thank you.
அது அதை குறைக்கிறதுக்கு சார் எதுனா இனிஷியேட் எடுப்பீங்களா எப்படி?
ஓஹோ, நான் கண்டிப்பாக ஸ்டடி பண்ணிவிட்டு எடுப்பேன்.
ஆ,
எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நான் ஸ்டடி பண்ணுறேன். இன்றைக்கி வந்திருக்கேன் இல்லையா, நீங்கள் சொல்கிறீங்க இப்போ இதெல்லாம் வந்து இஷ்யூஸ் நான் அதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ஆமாங்க சார். ஓகே.
இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்.
ஏன்னா தொழிலாளர்களாக தான் நிறைய பேர் போகிறாங்க. அங்கே நிறைய பேர் சிறையில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு எழுநூறு பேருக்கு மேலே வந்து ஆந்திர சிறைகளில் இருக்கிறாங்க.
ம் ம் ஓ
ஸோ அந்த இங்கேருந்து போகிறது வந்து நான் கண்டினியூவாக அப்படியே தான் இருக்குது. அது ஸோ அது நம்பர்ஸ் அப்படியே தான் ஒரு ஒரு ஆவரேஜாக வச்சுட்டே இருக்காங்க.
ம் நம்பர்ஸ் அதே மாதிரி இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஒவ்வொரு வருஷமும் போயிட்டு வந்துட்டு சீசன் மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்காங்க சார். அதை குறைக்கிறதுக்கு இல்லை கண்காணிக்கிறதுக்கு நடவடிக்கை இருக்குது.
நான் போவேன் இன்றைக்கி, நாளையில் நாளை மறுநாள் திருவண்ணாமலைக்கு போவேன். நீங்கள் சொல்கிற இஷ்யூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை கேட்டு அறிஞ்சிட்டு என்ன அட்ரஸ் பண்ண முடியுமோ அது மாதிரி.
ஓகே
சார்,
ஓகேங்க சார்.
சார், இதுக்கு முன்னாடி இருந்த டிஐஜி வந்து
ஆந்திராவிலேருந்து கஞ்சா சொன்னாங்க. அதே மாதிரி ஆந்திராவிலேருந்து மணல் கடத்தலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது சார்.
சரி.
அதே லாரியில் நிறைய நிறைய இப்போ ரெண்டு மூணு தடவை டாரஸ் லாரியில் பிடிச்சிருக்காங்க. ஸோ அதுவும் ஒரு இஷ்யூ
ஆனால் நான் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இப்போ நார்த் ஜோன் ஐஜி ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணுறாங்க அப்படின்றது.
பண்ணுறாங்க சார். பட் இருந்தாலும் உங்கள் ஊரில் வருதுங்க சார், இங்கே இருக்கிறவங்களாம்.
சார் இப்போது சமீபமாக இப்போது நம்ம வேலூர் எஸ்பி வந்ததுனால தான் இப்போ.
இல்லை, முடிஞ்சதா? ப்ரெஸ் மீட் பேசுறீங்களா இல்லை இன்னும் லைவ்ல போயிட்டு இருக்கா?
முடிஞ்சுது.
இவர் எடுத்துகிட்டே இருக்காரு, அதனால கேட்குறேன்.
சார், அதே மாதிரி வேலூரில் வந்து போலீஸோட ஸ்ட்ரென்த்து வந்து இன்னும் ஏன்னா கம்பைன் கம்பைன்டு டிஸ்ட்ரிக்டாக இருக்கும்போதோட ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாக இருந்தது சார்.
வேகன்சி இப்போ தான் பார்த்தேன், ஒரு நானூறு வேகன்சி இருக்குது அப்படின்ற மாதிரி.
கம்பைன்டு டிஸ்ட்ரிக்ட் இருக்கும்போது ஆஃப்டர் செப்பரேட் பண்ணதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப குறை கம்மியாக இருக்குது.
ஆ ஆ
ஸோ அந்த பேரண்ட் டிஸ்ட்ரிக்டோட அந்த நம்பர்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு ஈவனாக பிரித்து கொடுத்துட்டாங்க.
ஓகே, அது கரெக்டு தானே?
மூணு டிஸ்ட்ரிக் வந்து ட்ராஃபிக் பண்ணும்போது வந்து
இங்கே நாலு சப்டிவிஷன் தான் இருக்குது இப்போ. ராணிப்பேட்டைக்கு ரெண்டு போயிடுச்சு.
இல்லை, அது கரெக்டுங்க சார். நமக்கு வந்து சென்ட்ரல் பிரிசன் இருக்குங்க சார், கோல்டன் டெம்பிள் இருக்குங்க சார், சிஎம்சி இருக்குங்க சார், விஐடி இருக்குங்க சார். நமக்கு வந்து பந்தோஸ் நிறைய வந்துட்டே இருக்குன்றாங்க. ஆனால் நம்ம பிரித்து கொடுக்கும்போது ஈவனாக அந்த ஏஆர் ஸ்ட்ரென்த்தை வந்து ஏஆர் ஸ்ட்ரென்த்தை வந்து அதி அதாவது ஈவனாக எல்லாமே பிரித்து கொடுத்துட்டாங்க.
ஆயுதப்படையில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் கம்மியாயிடுச்சு அப்படிங்கிறீங்க. இப்போ
பட் அங்கே ம பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்லலாம் வந்து அந்த அளவுக்கு இல்லை.
ஆ
நமக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் பெருசாக இருக்குங்க சார். அது அது எல்லாமே இருக்குது. அது அது நமக்கு அடிஷ்னலாக அடி
இதெல்லாம் இது நீங்கள் நிறைய நாலேஜ் இன்புட், நல்ல இன்புட்ஸ்லாம் கொடுத்துருக்கீங்க. அதையும் நான் இப்போ ரிவ்யூ பண்ணிடுறேன். ஒன்றும் இஷ்யூ இல்லை.
அடிஷ்னல் ஸ்ட்ரென்த்து வந்து நமக்கு அட்லீஸ்ட் அங்கேருந்து மறுபடியும் பிரித்து நம்ம வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து ஒரு போலீஸ்லேயே சொல்கிற தகவல் தாங்க சார்.
ஓ ஓ ஓ.